Chennai நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆளும் கட்சி பிரமுகர் உட்பட மூன்று பேர் கூட்டு சேர்ந்து அரங்கேற்றிய பாலியல் கொடூரம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் இளம்பெண் காம மிருகங்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் மக்களை உலுக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த தகவலின் பேரில் கல்லூரியின் கேண்டீன் மாஸ்டர் குணசேகரனை சைதாப்பேட்டை போலீசார் கைது செய்து விசாரித்த போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஆம், அரியலூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இருபத்தி இரண்டு வயதான இளம்பெண் திருமணமாகி இரண்டே மாதத்தில் கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்துள்ளார். வயிற்று பிழப்பை காரணமாக காட்டி அந்த பெண்ணை அவரது பெற்றோரும் கும்பகோணத்தில் இருக்கும் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலைக்காக சேர்த்து விட்டுள்ளனர். அங்கு சிலர் அவரிடம் தவறாக நடக்க முயன்றதால் அங்கிருந்து வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போதுதான் அவர்களின் உறவினர்கள் சிலருக்கு பரிச்சயமான திமுக பிரமுகர் செல்வம் என்பவருடைய ஞாபகம் வந்துள்ளது. சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் பதினோரு ஆண்டுகளாக கேண்டீன் வைத்து நடத்தி வரும் திமுக பிரமுகர் செல்வம் பொறுப்பில் பெண்ணை விட்டால் நன்றாக கவனித்துக் கொள்வார் என அனைவரும் நம்பியுள்ளனர். அதன்படியே அவர்களும் கடந்த இருபது நாட்களுக்கு முன் கேண்டீன் வேலைக்கு இளம்பெண்ணை சேர்த்து விட்டுள்ளனர். ஓரிரு நாட்கள் அவரின் செயல்பாடுகளை பார்த்த திமுக பிரமுகர் செல்வம் அந்த பெண்ணிடம் ஆசை வார்த்தை கூறி பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. அதை பார்த்த அவரின் நண்பர் கார்த்திக் என்பவரும் அந்த பெண்ணிடம் அத்துமீறி நடந்துள்ளார். அவர்களின் இந்த காம பசிக்கு காரணம் அந்த பெண் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் என சொல்லப்படுகிறது. இதனிடையேதான் அந்த கேண்டீனுக்கு மாஸ்டராக புதுக்கோட்டையைச் சேர்ந்த குணசேகரன் என்பவர் வேலைக்கு சேர்ந்துள்ளார். அப்போது அப்பெண்ணின் நடவடிக்கையை பார்த்த அவர் வேலை செய்யும் போதே அவரை உரசி உள்ளார். அதை கண்டுகொள்ளாமல் அந்த பெண்ணும் வேலையை பார்க்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அந்த பெண்ணை கல்லூரி வளாகத்தில் வைத்தே கொடூரமான முறையில் மாஸ்டர் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அதில் அப்பெண்ணின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த சிலர் அவரை பத்திரமாக மீட்டதுடன் கேண்டீன் மாஸ்டர் குணசேகரனையும் பிடித்து சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மேலும் பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணை பெண்கள் குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலகத்தில் கவுன்சிலிங்காக போலீசார் ஆஜர்படுத்தி விசாரித்தனர். அப்போதுதான் அந்த பெண்ணிற்கு நடந்த ஒட்டுமொத்த கொடுமைகளும் போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. கல்லூரி வளாகத்தில் இப்படி ஒரு கேடுகட்ட சம்பவம் அரங்கேறியதை அறிந்த மாணாக்கர்கள் கையில் பதாகைகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் மாணவிகளுக்கும் பெண் ஊழியர்களுக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருப்பதால் கல்லூரி முதல்வரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று மாணவர்கள் வலியுறுத்தினர்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், உடனடியாக கைது செய், உடனடியாக கைது செய்.
குற்றவாளி அனைவரையும் குற்றவாளி அனைவரையும் குற்றவாளி அனைவரையும் குற்றவாளி அனைவரையும் தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, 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 கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். S F I, A S F, S F I, A S F, ஒரு போதும் விடமாட்டோம், ஒரு போதும் விடமாட்டோம். சென்னை முழுவதுமே, சென்னை முழுவதுமே பெண்களுக்கு, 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 பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. மாணவர்கள் பாதுகாப்பு. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. பெண்கள் மீது வன்கொடுமை, பெண்கள் மீது வன்கொடுமை.
இளம்பெண் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த சைதாப்பேட்டை போலீசார் கேண்டீன் உரிமையாளரான திமுக பிரமுகர் செல்வம், அவரது நண்பர் கார்த்திக் மற்றும் கேண்டீன் மாஸ்டர் குணசேகர் ஆகிய மூவரையும் கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணை வேறு யாரேனும் மிரட்டியோ அல்லது ஆசை வார்த்தை காட்டியோ அத்துமீறலில் ஈடுபட்டாரா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாநில தலைநகரில், அதுவும் கல்லூரி வளாகத்தில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ள சம்பவம் மக்களை அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் என எத்தனை பொய்கள் சொன்னாலும் தமிழகத்தின் தற்போதைய உண்மை நிலை என்ன என்பதற்கு தினமும் நாம் காணும் இதுபோன்ற செய்திகளை சாட்சி. விளம்பர திமுக ஆட்சியில் தமிழகத்தில் பெண்கள் பாதுகாப்பு என்பது தொடர்ந்து கேள்விக்குறியாகி உள்ளது. கல்வி நிலையங்களில் கூட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது பொதுமக்களிடையே மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளது.